இழுக்கான சூழ்நிலை எங்களுக்கு உருவாகல ரெண்டு பேருக்கு தான் உருவாகுது வடகளையும் துறை இந்து சமய அர்லத்துறை கட்டுப்பாட்டில் தான் இருக்கின்றது நாங்கள் அர்ச்சகர்களை அவர்களை தெய்வத்திற்கு பணி செய்கின்றவர்களை போற்றுகின்றோம் மதிக்கின்றோம் துதிக்கின்றோம் அவர்கள் அதை உணர்ந்து அவர்களுக்குள் ஒரு சுமூகமான சூழலுக்கு செல்ல வேண்டும் சட்டமன்ற நான் தலைமைச் செயலகத்திலேயே இரண்டு தரப்பினரும் அழைத்து மூன்றரை மணி நேரம் அவருடன் கலந்து பேசி இருக்கின்றோம் அவர்கள் ஒருவருக்கு ஒருவருக்கு விட்டுக் கொள்ளுகின்ற சண்டையை பார்த்தால் அங்கு கூட ஒரு பாதுகாப்பு கோரித்தான் பஞ்சாயத்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது ஆகவே அனைத்தும் உணர்ந்த அவர்கள் வடகளை சார்ந்தவர்களாலும் சரி தென்களை சார்ந்தவர்களாலும் சரி விட்டுக் கொடுப்பவர்கள் இன்றும் பெட்டு போவதில்லை பெட்டு போனவர்களை பார்த்தால் விட்டுக் கொடுத்து இருக்க மாட்டார்கள் ஆகவே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்று இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக வடகளை தென்களை இருவரையும் கேட்டுக்கொள்ளும்